கடந்த ஆமென் ஸ்தோத்திரம் ஞாயிற்றுக்கிழமை போன வெள்ளிக்கிழமை இரவில் ஒரு கன்வென்ஷனுக்கு பிரசங்கிக்க சென்றிருந்த பொழுது எனக்கு முன்னே தலைவர் உரையாற்றின அன்பான ஒரு போதகர் ஒரு வார்த்தை சொன்னார். ரியலி சொல்றேன், என்னை ரொம்ப சிந்திக்க வைத்த ஒரு காரியம், என்ன ரொம்ப சிந்திக்க வைத்த ஒரு காரியம். எழுப்புதல் என்ற பெயரிலும் ஆராதனை என்ற பெயரிலும் வேத வசனங்கள் சபைகளில் குறைந்து கொண்டிருக்கின்ற காலங்களில் அப்படின்னு. ஒரு காலத்துல பிரசங்கிக்க விடாதபடி சாத்தான் தடையா இருந்தான். ஒரு காலத்துல பிரசங்கிக்க விடாதபடி, வசனங்களை கேட்க கூடாதபடி சாத்தான் நேரடியா பிளாக் பண்ணா அல்லது தடை பண்ணினா. இன்னைக்கு அவன் எடுத்த ஒரு தந்திரம், பரவசப்படுத்தும் ஆராதனைகள் தேவ செய்திகளுக்கான நேரத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இது ஆம் என்று சொல்கிறவர்கள் மட்டும் கை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லலாம். உங்களுக்கு புரியல, புரிஞ்சிருந்தா கை தூக்கி அல்லேலூயா சொல்லியிருப்பிய. மறுபடியும் இதை சொல்லுவேன், உங்களுக்கு எப்ப மனசிலாகுதோ அது வரைக்கும் சொல்லுவேன். உங்களுக்கு எப்ப மனசிலாகுதுன்னு எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா? நீங்க தலைக்கு மேல கை தூக்கி அல்லேலூயா சொல்லும்போது. கொண்டு வந்த எல்லாம் பிரசங்கம் பண்ணணும்னு எனக்கு அவசியம் ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு புரியிற மாதிரி பிரசங்கம் பண்ணணும். நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது? இப்ப இனி கை தூக்குவியா? இல்லைன்னு என்ன சின்னதே ஜல்லி ஜல்லி நிப்பாருன்னு காரியம் எப்படி கிடச்சு. நீங்க நல்லா கவனிங்க, ஆராதனை என்ற பெயரிலும் எழுப்புதல் என்ற பெயரிலும் வேத வசனங்கள் குறைந்து கொண்டிருக்கும் காலம் இது. அதான் பைபிள் சொல்லுது, வசனம் கேட்கக்கூடாதபடி ஒரு பஞ்சகாலத்தை சபை சந்திக்கும். நம்ம என்ன நினைச்சோம்? சாத்தான் சுவிசேஷம் பிரசங்கிக்க தடை பண்றான், இப்ப எல்லாம் கன்வென்ஷன் நடத்துறதுக்கு பெர்மிஷனே தர்றதில்லை, கன்வென்ஷன் நடத்துற இடத்துல எல்லாம் தர்ணா போடுறாங்க, கன்வென்ஷன் நடத்தினா பேயா நிக்கிறான், இப்படித்தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப பிசாசு வெளியில வேலை செய்யறதே இல்லை. இப்ப எல்லாம் அவன் டியூட்டி பலிபீடத்துல தான் நடக்கு. அவன் எடுக்கிற முயற்சி என்ன? ஆராதனையில பரவசப்படுத்தும் ஆராதனையை கிளப்பி விட்டுரு. அப்ப ஆராதனையில பரவசப்பட்டுட்டாம்னா பாடிக்கிட்டே இருப்பான், பிரசங்கம் குறைஞ்சிரும். அதுக்கு இப்ப புதுசா ஒரு பேரை போட்டிருக்காங்க, என்னது? பயங்கர எழுப்புதலா இருந்துச்சுல்ல, பயங்கர எழுப்புதலா இருந்துச்சுல்ல. அப்ப நல்லா கவனிக்கணும். முன்னால பிசாசு கருப்பும் கருப்பும் போட்டுக்கிட்டே வந்தான். இப்ப அப்படி இல்லை, பியூர் வெயிட்ல தான் வந்து நிற்கான். முன்னால அமை தோத்திரம் பேசக்கூடாதபடிக்கு நேரடியா தடுத்தவன் இப்ப அந்த டைமை இன்னொன்னுக்கு யூஸ் பண்ண வைக்கிறான். ஆமை பரவசப்படுத்தும் ஆராதனைகள். அதுக்குன்னு சொல்லி ஆராதனை வேண்டாம்னு சொல்லல, ஆராதனை வேண்டாம்னு சொல்லல, பாடல் வேண்டாம்னு சொல்லல. இவை ஒன்றும் சத்தியத்தை அறிகிற அறிவுக்கு தடை வராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கைகளை உயர்த்தி வரலையா.